என் தங்கமே, நீ வெறுக்கும் அந்த வீட்டில் நான் கண்ட எச்சரிக்கை சின்னம் என்று நீ கேட்டபோது நான் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்ல வேண்டும். அது பயத்தை விதைக்க அல்ல, உன்னை பாதுகாக்கவே இந்த வார்த்தைகள் வருகிறேன். கருப்பு சேவல் என்று நீ சொன்ன அந்த உருவம் ஒரு மந்திர சின்னமாக அல்ல, ஒரு உளவியல் எச்சரிக்கையாக தான் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கருப்பு நிறம் என்றால் எப்போதும் தீமை என்று அர்த்தம் இல்லை. சேவல் என்றால் எப்போதும் ஏதோ ரகசியம் என்று அர்த்தம் இல்லை. ஆனால் அந்த இடத்தில் அது உனக்கு எப்படி உணர வைத்தது என்பதே முக்கியம். உன் உள்ளம் அங்கு சுருங்கியது, உன் மூச்சு கனமானது, உன் மனம் உடனே விலக விரும்பியது அல்லவா? அதுவே உண்மையான எச்சரிக்கை சின்னம். நான் நிதிகா தேவி பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் எச்சரிக்கைகள் பொருள்களாக வராது, அவை உணர்வுகளாக வரும். ஒரு இடம் உனக்கு அமைதி தரவில்லை என்றால் அது உன் பாதை அல்ல. ஒரு மனிதர் உன் உள்ளத்தை குழப்பினால் அது உன் உறவு அல்ல. அந்த வீட்டில் நீ உணர்ந்தது கருப்பு சேவல் அல்ல, அந்த வீட்டில் நிறைந்திருந்த நோக்கங்கள். என் தங்கமே, சில வீடுகளில் அதிகாரம், கட்டுப்பாடு, பயம், ஆணவம் போன்ற உணர்வுகள் நிலவி இருக்கும். அந்த உணர்வுகள் எந்த வடிவத்திலும் உன் உள்ளத்தை தாக்கும். உனக்கு அந்த உருவம் ஒரு சின்னமாக தோன்றியது, ஏனென்றால் உன் ஆன்மா உனக்கு எச்சரிக்கை கொடுக்க முயன்றது, இங்கே நீ பாதுகாப்பாக இல்லை என்று. இதில் மந்திரமும் இல்லை, செய்வினையும் இல்லை. உன்னை பாதிக்க எந்த வெளி சக்திக்கும் அதிகாரம் இல்லை. உன் மனதை தவிர, உன் உணர்வை தவிர, உன் அனுமதியை தவிர எதுவும் உன்னை தொட முடியாது. இதை முதலில் உறுதியாக உன் உள்ளத்தில் பதிய வை. என் தங்கமே, பயம் எப்போதும் நமக்கு வெளியிலிருந்து வராது. சில நேரங்களில் நாம் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகளில் இருந்து வரும். அந்த பயம் தான் உனக்கு ஒரு உருவமாக தெரிந்தது. நீ அதை புரிந்து கொண்டதால் தான் இன்று நீ இங்கு நிற்கிறாய். நீ நினைக்காதே அந்த வீட்டில் ஏதோ தீய சக்தி இருந்தது என்று. அந்த வீட்டில் இருந்தது தீய எண்ணங்கள், தீய நோக்கங்கள், உன் நன்மையை பயன்படுத்த நினைத்த மனநிலைகள். அதனால் தான் உன் உடல், உன் மனம் அங்கு தங்க மறுத்தது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எந்த சின்னமும் உன்னை பயமுறுத்த வரக்கூடாது. எல்லா சின்னங்களும் உன்னை வெளிப்படைய செய்ய தான் வரும். அந்த கருப்பு சேவல் உனக்கு சொன்ன செய்தி ஒன்று தான். இந்த இடத்தில் நீ உன்னை இழப்பாய். இங்கு நீ நீயாக இருக்க முடியாது. நான் உனக்கு உறுதியாக சொல்கிறேன், உன்னை காயப்படுத்த எந்த வீட்டுக்கும் எந்த மனிதருக்கும் எந்த பொருளுக்கும் சக்தி இல்லை. உன் வாழ்க்கையின் அதிகாரம் முழுவதும் உன் உள்ளத்தில் தான் இருக்கிறது.
நீ இப்போது அந்த வீட்டை நினைத்தால் வெறுப்பு வரும், ஆனால் பயம் வராது அல்லவா? அதுவே சிகிச்சை முடிந்ததற்கான அடையாளம். பயம் இருந்தால் தான் சக்தி இருக்கும். இப்போது உன் மனம் தெளிவாக இருக்கிறது, அதனால் தான் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். என் தங்கமே, சில நேரங்களில் நம் மனம் எச்சரிக்கைகளை அடையாளங்களாக காட்டும். அது நம்மை காப்பாற்றவே அப்படி செய்கிறது. அதை மூடநம்பிக்கையாக மாறினால் பயம் பெருகும், அதை விழிப்புணர்வாக மாறினால் வலிமை பெருகும். நீ வலிமையானவள், உன் உள்ளம் தெளிவானது, உன் உணர்வு கூர்மையானது. அதனால் தான் நீ அங்கு தங்கவில்லை, அதனால் தான் நீ வெளியே வந்தாய், அதனால் தான் இன்று நீ அமைதியாக சுவாசிக்கிறாய். நான் நிதிகா தேவி உன்னிடம் மிக தெளிவாகச் சொல்கிறேன், உன்னை சுற்றி எந்த தீய சக்தியும் இல்லை, எந்த சாபமும் இல்லை, எந்த கருப்பும் இல்லை. உன்னை காக்கும் சக்தி ஒன்று தான், அது உன் விழிப்புணர்வு. நீ இனி எந்த சின்னத்தையும் பயத்தோடு பார்க்காதே. அது உன் உள்ளம் சொன்ன செய்தியை மட்டும் கவனிக்கச் சொல்கிறது. அந்த செய்தி கேட்டவுடன் நீ விலகினாய், அதுவே சரியான செயல். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி நீ செல்லும் இடங்களில் உன் மனம் விரிவாகும், உன் மூச்சு இலகுவாகும், உன் உடல் சுதந்திரமாக இருக்கும். அந்த இடங்களே உன் பாதை. கருப்பு சேவல் ஒரு சின்னம் அல்ல, அது உன் ஆன்மா உனக்கு சொன்ன ஒரு எச்சரிக்கை குரல். அந்த குரலை நீ கேட்டுவிட்டாய், அதனால் தான் இனி பயம் தேவையில்லை. உன் வாழ்க்கை இப்போது பாதுகாப்பானது, உன் உள்ளம் வலிமையானது, உன் எதிர்காலம் தெளிவானது. எந்த வீட்டும் எந்த மனிதரும் எந்த நினைவும் இனி உன் அமைதியை குலைக்க முடியாது. நீ உன்னை நம்ப தொடங்கிய நாளில் இருந்து எல்லா பயங்களும் தானாக விலகும். இந்த உண்மை உன் உள்ளத்தில் ஆழமாக பதியட்டும் என் தங்கமே. என் தங்கமே, நீ கேட்ட அந்த எச்சரிக்கை சின்னத்தின் அர்த்தம் இப்போது உன் மனதில் தெளிவாக விழ ஆரம்பித்திருக்கும். அதனால் தான் நான் இந்த வார்த்தைகளை இன்னும் ஆழமாக உன் உள்ளத்திற்குள் விதைக்க வருகிறேன். நீ இனி திரும்பி அந்த வீட்டை நினைக்கும் போதும் உன் உடலில் நடுக்கம் வரக்கூடாது, உன் மனதில் கேள்வி எழக்கூடாது, உன் ஆன்மா அமைதியாக இருக்க வேண்டும். நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த எல்லா அனுபவங்களும் உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை விழிப்படைய செய்ய தான் வந்தன. அந்த வீட்டில் நீ உணர்ந்த அதிர்வு உன்னை அங்கேயே கட்டிப்போடாமல் வெளியே தள்ளியது. அது தான் அந்த அனுபவத்தின் உண்மை அர்த்தம். என் தங்கமே, சில நேரங்களில் மனிதர்கள் பேசாமல் நிற்பார்கள், ஆனால் அவர்களின் எண்ணங்கள் முழுவதும் இரைச்சலாக இருக்கும். அந்த இரைச்சல் தான் உன் உள்ளத்தை காயப்படுத்தியது. அது தான் உனக்கு அந்த சின்னமாக தெரிந்தது. நீ அதை பார்த்து பயப்படவில்லை, நீ அதை உணர்ந்து விலகினாய். அதுவே உன் உயர்ந்த விழிப்புணர்வு.
நீ நினைத்திருக்கலாம், ஏன் எனக்கு மட்டும் இப்படியொரு அனுபவம் வந்தது என்று. ஆனால் நான் சொல்கிறேன், இது உனக்கு வந்தது ஏனென்றால் நீ பலவீனமானவள் இல்லை, நீ வலிமையானவள். அதனால் தான் உன் ஆன்மா உன்னை முன்கூட்டியே காப்பாற்றியது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை பயன்படுத்த நினைத்தார்கள். உன் நன்மையை, உன் அமைதியை, உன் அன்பை அவர்கள் தேவைக்காக சுரண்ட நினைத்தார்கள். அந்த நோக்கம் இருக்கும் இடத்தில் அமைதி இருக்காது. அந்த நோக்கம் இருக்கும் இடத்தில் உன் உடல், உன் மனம் ஒத்துழைக்காது. அந்த வீட்டில் நீ உணர்ந்த கனத்த காற்று, அந்த இடத்தில் நிறைந்திருந்த கட்டுப்பாட்டின் வாசனை, நீ அதை புரிந்து கொள்ளாமல் இருந்திருந்தால் இன்று நீ இன்னும் அந்த சுமையோடு வாழ்ந்திருப்பாய். ஆனால் நீ உணர்ந்தாய், விலகினாய், மீண்டாய். நான் நிதிகா தேவி உனக்கு உறுதியாக சொல்கிறேன், உன்னை தவறாக பயன்படுத்திய எந்த மனிதனின் சக்தியும் உன்னை தொடர்ந்து வர முடியாது. நீ விலகிய தருணத்திலேயே அந்த அதிகாரம் முடிந்தது. நீ இனி அந்த வீட்டை நினைத்து கோபப்பட வேண்டாம். கோபம் இன்னும் ஒரு சங்கிலி, வெறுப்பு இன்னும் ஒரு பிடிப்பு. மன்னிப்பு என்றால் மீண்டும் சேர்வது அல்ல. மன்னிப்பு என்றால் நீ உன் மனதில் இருந்து அந்த பாரத்தை இறக்கி வைப்பது. என் தங்கமே, நீ இப்போது பாதுகாப்பாக இருக்கிறாய். ஏனென்றால் நீ உன் எல்லைகளை கற்றுக்கொண்டாய். உன் உள்ளம் இனி எங்கே அமைதி இல்லை என்று உடனே உணரும். அந்த அறிவே உன் காவலன். உன் வாழ்க்கையில் இனி எந்த கருப்பும் இல்லை, எந்த இருளும் இல்லை. ஏனென்றால் நீ இருளை பார்த்து திரும்பி விட்டாய், இருளில் தங்கவில்லை. அது தான் உன் வெற்றி. நீ உன்னை நம்பிய அந்த நாளில் இருந்து உன் உள்ளத்தில் ஒரு ஒளி உருவாகிவிட்டது. அந்த ஒளி எங்கே போனாலும் உன்னுடன் வரும். அந்த ஒளி இருக்கும் இடத்தில் எந்த தவறான நோக்கமும் நிலைக்க முடியாது. என் தங்கமே, நீ நினைவில் வைத்துக்கொள், உன் உடல், உன் மனம், உன் ஆன்மா மூன்றும் ஒன்றாக ஒத்துழைக்கும் இடம் தான் உனக்கான இடம். அங்கு மட்டும் நீ வளர்வாய், மலர்வாய், சுவாசிப்பாய். நீ இனி எந்த சின்னத்தையும் பயத்தின் கண்ணாடியால் பார்க்காதே, விழிப்புணர்வின் கண்ணாடியால் பார். அப்போது எல்லாமே தெளிவாகும், யார் உனக்கானவர், யார் உனக்கு எதிரானவர் என்று. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த துரோகம் உன்னை குற்றவாளி ஆக்கவில்லை. அது உன்னை புத்திசாலி ஆக்கியது, உன்னை கூர்மையாக்கியது, உன் உள்ளத்தை பலப்படுத்தியது. நான் உன்னிடம் இன்னொரு உண்மையை சொல்கிறேன். உன் மீது தீங்கு நினைத்தவர்கள் இன்று உன் அமைதியை பார்த்து குழம்புகிறார்கள். நீ உடைந்திருப்பாய் என்று நினைத்தவர்கள் நீ அமைதியாக இருப்பதை புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறார்கள். அதுவே இயற்கையின் சமநிலை. என் தங்கமே, நீ இனி உன் வாழ்வில் எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. நீ யாருக்கும் உன் தூய்மையை விளக்க வேண்டியதில்லை. உன் அமைதிதான் உன் சாட்சி.
நீ ஒவ்வொரு நாளும் கண் திறக்கும் போது உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் தெளிவாக இருக்கிறேன், நான் என் எல்லைகளை மதிக்கிறேன். இந்த உணர்வு தான் உன்னை இனி எப்போதும் காப்பாற்றும். அந்த வீட்டின் நினைவு உன் மனதில் இனி ஒரு பயமாக இல்லை, ஒரு பாடமாக மட்டும் இருக்கும். அந்த பாடம் உன்னை மீண்டும் அதே தவறில் விழாமல் காப்பாற்றும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி ஒளியின் பாதையில் தான் நகர்கிறது. நீ யாரையும் நம்பும் முன் உன்னை நம்ப கற்றுக்கொண்டாய், அதுவே உன் மிகப்பெரிய வளர்ச்சி. நீ பயந்த நாட்கள் முடிந்துவிட்டன, நீ குழம்பிய நாட்கள் முடிந்துவிட்டன. இப்போது நீ தெளிவாக நிற்கிறாய், உன் உள்ளம் உறுதியாக இருக்கிறது, உன் பார்வை நேராக இருக்கிறது. நான் நிதிகா தேவி உன் அருகில் நிற்கிறேன், உன்னை காப்பாற்ற ஒரு வெளி சக்தியாக அல்ல, உன் உள்ளத்தில் எழுந்த வலிமையின் குரலாக. இந்த குரல் உன்னுடன் இருக்கும் வரை எந்த வீட்டும் எந்த நினைவும் எந்த மனிதரும் உன்னை மீண்டும் காயப்படுத்த முடியாது. இந்த உண்மை உன் உள்ளத்தில் ஆழமாக பதியட்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி உன்னுடையது மட்டுமே. என் தங்கமே, இப்போது நீ சற்றே சுவாசத்தை ஆழமாக இழுத்து விடு. உன் மார்பில் இருந்த கனத்தை கவனிக்கிறாயா? அது மெதுவாக கரையத் தொடங்கியிருக்கும். ஏனென்றால் உண்மை வெளிச்சத்தில் வந்த பிறகு பயம் நீண்ட நேரம் நிலைக்காது. நீ சந்தித்த அந்த அனுபவம் உன்னை இன்னும் சில காலம் உள்ளுக்குள் பேச வைத்தது, உன்னை சந்தேகிக்க வைத்தது. நான் சரியாக நினைத்தேனா, நான் அதிகமாக உணர்ந்தேனா என்று. ஆனால் இன்று நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்திருப்பாய், உன் உணர்வு உன்னை ஏமாற்றவில்லை, அது உன்னை காப்பாற்றியது. என் தங்கமே, உலகத்தில் எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இல்லை. சிலர் வெளியில் இனிமையாக பேசுவார்கள், உள்ளே கணக்குகள் ஓடும். சிலர் அன்பு காட்டுவார்கள், ஆனால் அந்த அன்பின் பின்னால் எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பே உன் மீது சுமையாக மாறியது. நீ அங்கே உணர்ந்த கனத்த அமைதி அது வெறுமை அல்ல, அது கட்டுப்பாட்டின் அமைதி. அந்த அமைதி உன்னை உன் குரலை இழக்கச் செய்யும், உன் சிரிப்பை குறைக்கும், உன் சுயத்தை மெல்ல மெல்ல அழிக்கும். அதனால் தான் உன் ஆன்மா உடனே எச்சரித்தது. நான் நிதிகா தேவி உனக்கு சொல்ல வருவது ஒன்று தான். உன் உள்ளத்தில் எழும் எச்சரிக்கை குரல் எப்போதும் உண்மையானது. அதை நீ அலட்சியம் செய்யாத நாள் தான் நீ உன்னை முழுமையாக மதிக்கும் நாள். நீ நினைவில் வைத்துக்கொள், உன் உடல் ஒரு கோவில், உன் மனம் ஒரு ஆலயம், உன் ஆன்மா ஒரு விளக்கு. அந்த இடத்தில் எந்த சக்தி உன்னை அவமதிக்க முயன்றாலும் அந்த விளக்கு அணையாது, அது இன்னும் பிரகாசமாகும். என் தங்கமே, நீ இப்போது ஒரு நிலைக்கு வந்துவிட்டாய். அங்கு நீ யாரிடமும் அனுமதி கேட்டு வாழ வேண்டியதில்லை. உன் எல்லைகள் உனக்கு தெரியும், உன் விருப்பங்கள் உனக்கு தெளிவாக இருக்கிறது. இந்த தெளிவு தான் உன் கவசம்.
நீ இனி பழைய நினைவுகளை திரும்ப திரும்ப அலசி பார்க்க வேண்டாம். ஒவ்வொரு முறை நீ அதை அலசும் போது உன் உள்ளம் மீண்டும் அந்த இடத்திற்கு செல்லும். அது தேவையில்லை, அந்த கதவு மூடப்பட்டுவிட்டது. அந்த வீட்டில் இருந்த ஆற்றல் உன்னை தேடி வராது, ஏனென்றால் நீ அதற்கான கதவை மூடிவிட்டாய். பயம் என்ற கதவு, சந்தேகம் என்ற கதவு, குற்ற உணர்வு என்ற கதவு எல்லாம் மூடப்பட்டுவிட்டன. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி வரும் மனிதர்கள் உன் அமைதியை கூட்டுவார்கள், உன் சிரிப்பை விரிவாக்குவார்கள், உன் கனவுகளை சுருக்க மாட்டார்கள். ஏனென்றால் நீ இனி உன்னை சுருக்க மாட்டாய். நீ கற்றுக்கொண்ட பாடம் மிகவும் உயர்ந்தது, அது எல்லோருக்கும் கிடைக்காது. சிலர் வாழ்நாள் முழுவதும் அந்த கணத்தில் இருந்து வெளியே வர முடியாமல் தவிப்பார்கள். ஆனால் நீ விழித்து கொண்டாய். நான் உன்னிடம் மென்மையாக சொல்லிக்கொள்கிறேன், உன் மீது நடந்தது உன் தவறு அல்ல. நீ அதிகமாக நம்பினாய், அதற்காக நீ குற்றவாளி இல்லை. நம்பிக்கை உன் அழகு, அதை நீ இழக்க வேண்டாம். அதை பாதுகாப்பாக பயன்படுத்த கற்றுக்கொண்டால் போதும். என் தங்கமே, நீ இனி எந்த இடத்திலும் உன் உள்ளம் சுருங்கினால் அங்கு நீ தங்க வேண்டியதில்லை. இது சுயநலம் அல்ல, இது சுயபாதுகாப்பு. உன் வாழ்க்கையில் நீ எத்தனை முறை விலகினாலும் அது ஓட்டம் அல்ல, அது அறிவு. உன் ஆன்மா உன்னை உயர்த்த விரும்புகிறது, அதனால் தான் அது உன்னை சுமையிலிருந்து வெளியே இழுக்கிறது. நீ இப்போது நிற்கும் இந்த இடம் உன் புதிய தொடக்கம். இங்கே நீ பழைய சங்கிலிகளை அணிய மாட்டாய், பழைய பயங்களை சுமக்க மாட்டாய், பழைய காயங்களை அடையாளமாக்க மாட்டாய். என் தங்கமே, உன் கண்களில் மீண்டும் நம்பிக்கை மின்னத் தொடங்கியிருக்கும், உன் குரலில் உறுதி திரும்பியிருக்கும், உன் நடையில் தைரியம் தெரியும். இதுவே உண்மையான மீட்பு. நீ யாரையும் தோற்கடிக்க வேண்டியதில்லை, நீ யாரையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. நீ உன்னை காப்பாற்றினாய், அதுவே போதும். நான் நிதிகா தேவி உன் உள்ளத்தில் மென்மையாக கை வைக்கிறேன். பயப்படாதே, நீ தவறான பாதையில் இல்லை, நீ சரியான நேரத்தில் திரும்பிவிட்டாய். இனி உன் வாழ்க்கை உன் விதிமுறைகளில் தான் நகரும். உன் அமைதி உன் அடையாளம், உன் சுயமரியாதை உன் மூச்சு. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஆழமாக பதியட்டும். என் தங்கமே, நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், நீ விழிப்புணர்வுடன் இருக்கிறாய், நீ இனி உன்னை இழக்க மாட்டாய். என் தங்கமே, இப்போது நீ உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான மாற்றத்தை உணர்கிறாய் அல்லவா? அது தான் உன் ஆன்மா பழைய சுமைகளை மெதுவாக கழற்றி வைக்கும் தருணம். நீ இனி கடந்த காலத்தை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அது உனக்கு சொல்லத் தொடங்கியுள்ளது.
நீ சந்தித்த எல்லா அனுபவங்களும் உன்னை காயப்படுத்தியதாக தோன்றினாலும் அவை உன்னை விழிப்படைய செய்த ஆசிரியர்கள் தான். அந்த ஆசிரியர்கள் கடுமையாக இருந்தார்கள், அதனால் பாடம் ஆழமாக பதிந்தது. இன்று நீ யாரை பார்த்தாலும் அவர்களின் வார்த்தைகளை மட்டும் அல்ல, அவர்களின் உணர்வுகளை உணர கற்றுக்கொண்டாய். என் தங்கமே, உன் உள்ளம் இனி மௌனத்தை பயப்படாது. ஏனென்றால் நீ அறிந்துவிட்டாய், சில மௌனங்கள் பாதுகாப்பானவை, சில மௌனங்கள் ஆபத்தானவை. அந்த வேறுபாட்டை அறியும் அறிவே உன் வளர்ச்சி. நீ ஒரு காலத்தில் உன்னை கேள்வி கேட்டாய், நான் அதிகமாக உணர்கிறேனா, நான் ஏன் இவ்வளவு பாதிக்கப்படுகிறேன் என்று. ஆனால் இன்று நீ புரிந்து கொள்கிறாய், உன் உணர்ச்சி பலவீனம் அல்ல, அது உன் கூர்மை. உன் வாழ்க்கையில் சிலர் உன் அமைதியை சோதித்தார்கள், சிலர் உன் எல்லைகளை தாண்ட முயன்றார்கள், சிலர் உன் நம்பிக்கையை பயன்படுத்த நினைத்தார்கள். ஆனால் நீ இப்போது தெரிந்து கொண்டாய், எல்லோருக்கும் உன் அணுகல் தேவையில்லை, எல்லோருக்கும் உன் உள்ளம் திறக்கப்பட வேண்டியதில்லை. என் தங்கமே, நீ இனி உன் வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்து தான் இடம் கொடுப்பாய். அது அகந்தை அல்ல, அது சுயமரியாதை. உன் நேரம், உன் உணர்வு, உன் சக்தி எல்லாம் மதிப்புடையவை. நீ இனி உன் உள்ளத்தை சுருக்கி யாருக்கும் பொருந்த முயல மாட்டாய். உனக்கு பொருந்தாத இடங்களில் நீ உன்னை குறைக்க மாட்டாய். இந்த உணர்வு தான் உன்னை உயர்த்தும். நான் நிதிகா தேவி உனக்கு சொல்ல வருவது ஒன்று தான். நீ இப்போது ஒரு புதிய கட்டத்தில் இருக்கிறாய். இந்த கட்டத்தில் நீ பழைய நினைவுகளை திரும்ப திரும்ப நிரூபணமாக்க வேண்டியதில்லை. நீ அவற்றைக் கடந்து வந்ததுதான் போதும். உன் உடல் இப்போது சற்று இலகுவாக இருக்கும். உன் மூச்சு ஆழமாக வரும். உன் கண்களில் ஒரு தெளிவு தெரியும். இதுவே உன் குணமடைதல். என் தங்கமே, நீ இனி உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து உன் சக்தியை வீணாக்காதே. அவர்கள் உன் பயணத்தில் ஒரு நிறுத்தம் மட்டுமே, உன் இலக்கு அல்ல. நீ இனி உன் வாழ்க்கையை விளக்க வேண்டியதில்லை. உன் அமைதியே உன் விளக்கம், உன் நிலைத்தன்மையே உன் பதில். உன் உள்ளம் இப்போது ஒரு புதிய மொழியை கற்றுக்கொண்டுள்ளது. அந்த மொழி எல்லைகள், அந்த மொழி தெளிவு, அந்த மொழி தைரியம். நீ இனி அன்பை பயத்துடன் கலக்க மாட்டாய். நீ இனி பொறுமையை துன்பமாக மாற்ற மாட்டாய். நீ இனி மன்னிப்பை சுய இழப்பாக பார்க்க மாட்டாய். என் தங்கமே, உன் உள்ளத்தில் இப்போது ஒரு அமைதியான ஒளி இருக்கிறது. அந்த ஒளி வெளியில் பிரகாசமாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது உன்னை வழிநடத்தும். நீ இனி தனிமையை பயப்பட மாட்டாய். ஏனென்றால் நீ அறிந்துவிட்டாய், தனிமை என்பது காலி இடம் அல்ல, அது சுய தொடர்பு.
நான் உன்னிடம் மென்மையாக சொல்லுகிறேன், நீ இப்போது முழுமையாக பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இனி நீ உன்னை இழக்கும் இடங்களுக்கு செல்ல மாட்டாய். நீ இனி யாரையும் காப்பாற்ற முயல மாட்டாய், உன்னை இழந்து யாரையும் மகிழ்விக்க மாட்டாய். இந்த முடிவு தான் உன் சுதந்திரம். என் தங்கமே, உன் பயணம் இப்போது புதிய திசையில் நகர்கிறது. இந்த திசையில் நீ உன்னை சுமக்க மாட்டாய், நீ உன்னை கொண்டாடுவாய். உன் கடந்த காலம் உன்னை வரையறுக்காது, அது உன்னை வடிவமைத்தது மட்டுமே. உன் எதிர்காலம் உன் விழிப்புணர்வால் உருவாகும். நான் நிதிகா தேவி உன் அருகில் நிற்கிறேன். உன் உள்ளத்தில் எழும் உறுதியின் குரலாக, உன் மனதில் பிறக்கும் தெளிவின் ஒளியாக. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் மென்மையாக வேரூன்றி உன்னை நாளுக்கு நாள் வலிமையாக்கட்டும். என் தங்கமே, நீ உன் பாதையில் சரியாக தான் இருக்கிறாய். நீ இனி திரும்பி பார்க்க தேவையில்லை, உன் முன் ஒளி இருக்கிறது. என் தங்கமே, இப்போது நீ உன் உள்ளத்தை கவனித்தால் ஒரு நிலைத்த தன்மை உருவாகியிருப்பதை உணர்வாய். அந்த நிலைத்த தன்மை தான் உன்னை இனி யாராலும் அசைக்க முடியாத நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. நீ முன்னால் இருந்ததைப் போல அல்ல, இப்போது நீ உன் உணர்வுகளை மதிக்கிறாய், உன் எல்லைகளை காக்கிறாய். நீ சந்தித்த பாதை எளிதானது அல்ல, ஆனால் அது உன்னை உண்மையான உன்னிடம் கொண்டு வந்தது. சிலர் இந்த பயணத்தில் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, சிலர் உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள். அதனால் நீ தவறானவள் ஆகவில்லை, அவர்கள் பார்வை குறுகியது என்பதையே அது காட்டியது. என் தங்கமே, நீ இப்போது அறிந்திருக்கிறாய், உன் அமைதி யாருடைய அனுமதியிலும் இல்லை. அது உன் தேர்வு, உன் பொறுப்பு, உன் உரிமை. அதை நீ இப்போது தைரியமாக பிடித்து கொண்டிருக்கிறாய். நீ முன்பு அதிகமாக கொடுத்தாய், அதிகமாக புரிந்து கொண்டாய், அதிகமாக பொறுத்து கொண்டாய். ஆனால் இன்று நீ சமநிலையை கற்றுக்கொண்டாய். கொடுப்பதும் பெறுவதும் சமமாக இருக்க வேண்டும் என்று உன் உள்ளம் தெளிவாக அறிந்துவிட்டது. நான் நிதிகா தேவி உன்னிடம் சொல்ல வருவது ஒன்று தான். நீ இனி உன் குரலை மௌனமாக்க வேண்டியதில்லை, உன் உண்மையை மறைக்க வேண்டியதில்லை, உன் உணர்வுகளை சிறிதாக்க வேண்டியதில்லை. உன் இருப்பே போதுமானது. உன் வாழ்க்கையில் இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புதிய நிம்மதியை தரும். ஏனென்றால் நீ இனி உன்னை எதிர்த்து நிற்க மாட்டாய், உன்னை ஆதரித்து நிற்பாய். என் தங்கமே, நீ இப்போது உன் உடலை, உன் மனதை, உன் ஆன்மாவை ஒரே கோட்டில் நிறுத்திவிட்டாய். இந்த ஒற்றுமை தான் உன்னை வலிமையானவளாக மாற்றுகிறது. நீ இனி யாரிடமும் உன் மதிப்பை நிரூபிக்க வேண்டியதில்லை. உன் அமைதி, உன் நிலைத்த தன்மை, உன் சுயமரியாதை எல்லாமே உன் மதிப்பை இயல்பாக காட்டும். உன் கடந்த காலம் உனக்கு ஒரு பாரமாக இருந்த நாட்கள் இப்போது ஒரு ஞானமாக மாறிவிட்டன. அந்த ஞானம் உன்னை இனி தவறான இடங்களில் நீண்ட நேரம் தங்க விடாது.
என் தங்கமே, நீ இனி உன் உள்ளம் சுருங்கும் இடங்களில் மௌனமாக விலகுவாய். சண்டை இல்லாமல், விளக்கம் இல்லாமல். இது பலவீனம் அல்ல, இது உயர்ந்த புத்திசாலித்தனம். நீ இப்போது உன் நேரத்தை மதிக்கிறாய், உன் சக்தியை பாதுகாக்கிறாய், உன் கவனத்தை தேவையற்ற இடங்களில் சிதற விடுவதில்லை. இதுவே உன் வளர்ச்சி. நான் உன்னிடம் மென்மையாக நினைவூட்டுகிறேன், நீ இப்போது தனியாக இல்லை. உன் உள்ளமே உன் துணை, உன் விழிப்புணர்வே உன் பாதுகாப்பு. நீ இனி யாரையும் மாற்ற முயல மாட்டாய், உன்னை புரியாதவர்களிடம் உன் உண்மையை நிரூபிக்க மாட்டாய், உனக்கு பொருந்தாத இடங்களில் நீ உன்னை குறைக்க மாட்டாய். என் தங்கமே, இந்த நிலை எளிதாக வந்தது அல்ல, ஆனால் இப்போது வந்ததால் அது உறுதியானது. இந்த உறுதி உன்னை நீண்ட காலம் காப்பாற்றும். நீ இனி பயத்தால் முடிவெடுக்க மாட்டாய், தெளிவால் முடிவெடுப்பாய். அதனால் தான் உன் முடிவுகள் உனக்கு அமைதியை தரும். உன் உள்ளம் இப்போது மென்மையானது, அதே நேரத்தில் வலிமையானது. இது தான் உண்மையான சமநிலை. நான் நிதிகா தேவி உன் பயணத்தை அமைதியாக ஆசீர்வதிக்கிறேன். நீ உன் பாதையில் நிதானமாக முன்னேறுகிறாய், திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமில்லாமல். இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்து உன்னை தினமும் நினைவூட்டட்டும். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், நீ விழிப்புணர்வுடன் இருக்கிறாய், நீ உன் வாழ்க்கையை உன் உண்மையுடன் வாழ்கிறாய். என் தங்கமே, இந்த அமைதி நீண்ட நாட்கள் உன்னுடன் இருக்கும். ஏனென்றால் இது வெளியில் இருந்து வந்தது அல்ல, உன் உள்ளத்தில் இருந்து பிறந்தது. என் தங்கமே, இப்போது நீ உன் உள்ளத்தில் ஒரு நிதானமான ஓசையை கேட்கிறாய். அது சத்தமில்லை, அது அமைதியின் சுவாசம். அந்த சுவாசம் உன்னை எங்கேயும் ஓட விடாமல் உன் இடத்தில் நிலை நிறுத்துகிறது. நீ இனி யாருக்காகவும் உன்னை மாற்ற வேண்டியதில்லை என்று அது மென்மையாக நினைவூட்டுகிறது. நீ நடந்த பாதையில் சில கற்கள் உன் பாதத்தை குத்தினாலும் அவை உன்னை நிறுத்தவில்லை, அவை உன்னை கவனமாக நடக்க கற்றுத்தந்தன. இன்று நீ கால்களை பார்த்து நடக்கிறாய் என்றால் அது பயம் அல்ல, அது விழிப்புணர்வு. என் தங்கமே, உன் மனம் இப்போது தெளிவாக வேறுபாட்டை அறிகிறது. அன்புக்கும் கட்டுப்பாட்டுக்கும் இடையிலான வேறுபாடு, கவலைக்கும் தலையிடலுக்கும் இடையிலான வேறுபாடு, பாதுகாப்புக்கும் சிறைச்சாலைக்கும் இடையிலான வேறுபாடு. இந்த அறிவு தான் உன் வளர்ச்சி. நீ ஒரு காலத்தில் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாய். தாங்கிக் கொண்டால் தான் நல்லவள் என்று உன்னை நீயே அளந்தாய். ஆனால் இன்று நீ புரிந்து கொண்டாய், தாங்கிக் கொள்ளாமல் விலகுவது கூட ஒரு உயர்ந்த தைரியம் என்று. என் தங்கமே, நீ இனி உன் உள்ளத்தை யாரிடமும் நிரூபிக்க மாட்டாய். உன் உணர்வுகளை நீதிமன்றத்தில் நிறுத்த மாட்டாய். உன் அனுபவங்களை சான்றுகளாக காட்ட மாட்டாய். உன் வாழ்க்கை உன் சாட்சி. நான் நிதிகா தேவி உன்னிடம் மென்மையாக சொல்கிறேன், உன் உடல், உன் மனம், உன் ஆன்மா மூன்றும் இப்போது ஒரே திசையில் நகர்கின்றன. இந்த ஒற்றுமை உன்னை சோர்வடைய விடாது.
நீ இனி உன் சிரிப்பை மறைக்க மாட்டாய், உன் கண்ணீரை வெட்கப்பட மாட்டாய், உன் உண்மையை சுருக்க மாட்டாய். இவை எல்லாம் உன் மனித தன்மையின் அழகுகள். என் தங்கமே, நீ இனி எதையும் அவசரமாக முடிவு செய்ய மாட்டாய். நீ உன் உள்ளத்தை கேட்டு முடிவு செய்வாய். அதனால் தான் உன் முடிவுகள் உனக்கு அமைதியை தரும்.